வணக்கம் உறவுகளே. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை அணியானது பாகிஸ்தானுடன் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கெடுத்து வருகின்றது. இதனுடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் ஆரம்பமாயிருந்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணியானது முதலாவதாக களத்தடுப்பினை தெரிவு செய்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் முதலாவதாக துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 50 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 5 இலக்குகளை இழந்து 299 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பாகிஸ்தான் அணி சார்பாக துடுப்பாட்டத்தில் சல்மான் அலியாகா 87 பந்துகளில் 9 4 ஓட்டங்கள் அடங்கலாக 105 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, குசைன் டலட் 62 ஓட்டங்களையும் முகமது நவாஸ் ஆட்டமிழக்காமல் அதிரடியாக துடுப்படுத்தாடி 36 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்க 50 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் பாகிஸ்தான் அணியானது 5 இலக்குகளை இழந்து 299 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் அணி 95 ஓட்டங்களுக்கு 4 இலக்குகளை இழந்திருந்த நிலையில் ஐந்தாவது விக்கெட் இணைப்பாட்டமாக சல்மான் அலி அகா மற்றும் குசைன் டலட் ஆகியோர் இணைந்து சிறப்பான இணைப்பாட்டத்தின் மூலம் அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கையை அதிகரித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் 50 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் பாகிஸ்தான் அணியினர் 5 இலக்குகளை இழந்து 299 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். பந்துவீச்சில் இலங்கை அணி சார்பாக ஹசரங்க 3 இலக்குகளையும், அசித பெர்னாண்டோ ஒரு இலக்கினையும், மகேஷ் தீக்ஷன ஒரு இலக்கினையும் கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு 50 பந்து பரிமாற்றங்களில் 300 ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற இலக்குடன் களம் நுழைந்த இலங்கை அணியினர் 50 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் 9 இலக்குகளை இழந்து 293 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். குறிப்பாக இலங்கை அணி இந்த போட்டியிலே போராட்டத்தினை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக சகலதுறை ஆட்டக்காரர் ஹசரங்க பந்து வீச்சில் சிறப்பாக செயற்பட்டது போன்றே துடுப்பாட்டத்திலும் அதிரடியாக செயற்பட்டு 52 பந்துகளில் 59 ஓட்டங்களை பெற்றிருந்தார். இறுதி வரை சிறப்பாக வெற்றிக்காக போராடியிருந்தார் ஹசரங்க. அவருடன் இணைந்து சதீர சமரவிக்ரம 39 ஓட்டங்களையும் கமில் மிசாரா 38 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுக்க 50 பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் இலங்கை அணியானது 9 இலக்குகளை இழந்து 293 ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியில் 6 ஓட்டங்களால் தோல்வியை தழுவிக்கொண்டது. பாகிஸ்தான் அணி சார்பாக பந்து வீச்சில் ஹரிஸ் ராவ் 4 இலக்குகளையும், ஃபஹீம் அஷ்ரப் 2 இலக்குகளையும், நசீம் ஷா 2 இலக்குகளையும் கைப்பற்றியிருந்தார். முதலாவது ஒருநாள் போட்டியில் பாகிஸ்தான் அணியானது 6 ஓட்டங்களால் வெற்றி பெற்று 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கின்றார்கள். இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக சதம் கடந்த பாகிஸ்தானுடைய சகலதுறை ஆட்டக்காரர் சல்மான் அலிகா தெரிவாயிருந்தார். இவர் 87 பந்துகளில் 105 ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். முதலாவது ஒருநாள் போட்டியில் பாகிஸ்தான் அணியானது 6 ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கின்றது.